திருஞானசம்பந்தர் தேவாரம் முதல் திருமுறை திருத்தூங்கானை மாடம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஒடுங்கும் பிணிபிறவி கேடென்றிவை உடைத்தாய் வாழ்க்கை ஒழிய தவம். ஒடுங்கும் பிணிபிறவி கேடென்றிவை உடைத்தாய் வாழ்க்கை ஒழிய தவம். அடங்கும் இடம் கருதி நின்றீரெல்லாம் அடிகளடி நிழற்கீழ் ஆலா வண்ணம். கிடங்கும் மதிலும் கலாவி எங்கும் கெழுமனைகள் தோறும் இறையினொளி. தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தொடங்கும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பிணி நீர சாதல் பிறத்தலிவை பிரிய பிரியாத பேரின்பத்தோடு. அணி நீர மேலுலகம் எய்தலூரி அறிமின் குறைவில்லை ஆனேருடை. மணி நீல கண்டம் உடைய பிரான் மனைமகளும் தானும் மகிழ்ந்து வாழும். துணிநீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. துணிநீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. சாணாலும் வாழ்நாளும் தோற்றமிவை சலிப்பாய வாழ்க்கை ஒழிய தவம். அமாரறியா தலமந்து நீ அயர்ந்தும் குறைவில்லை ஆனேருடை. பூமான் அலங்க விலங்கு கொன்றை புனல் போதிந்த புன் சடையினானுறையும். தூமான் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தூமான் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே.
ஊன்றும் பிணிபிறவி கேடென்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் மான்று மனங்கருதி நின்றீரெல்லாம் மனம் தீரிந்து மண்ணில் மயங்காது நீ. மூன்று மதிலெய்த மூவாச்சேலை முதல்வர் கிடம் போலும் முகில் தோய் கோடி தோன்றும் கடந்தை தடங்கோயில் சே தூங்கானை மாடம் தொழுமின்களே. தோன்றும் கடந்தை தடங்கோயில் சே தூங்கானை மாடம் தொழுமின்களே. மயல் தீர்மை இல்லாத தோற்றம் இவை மரணத்தோடொத்தழிவு மாறாதலால் வியல் தீர மேலுலகம் எய்தலூரின் மிக்கொன்றும் வேண்டா விமலனிடம். வியல் தீர மேலுலகம் எய்தலூரின் மிக்கொன்றும் வேண்டா விமலனிடம். உயர்தீர ஓங்கிய நாமங்களார் ஓவாது நாளும் அடிப்பரவல் செய். துயர்தீர் கடந்தை தடங்கோயில் சே தூங்கானை மாடம் தொழுமின்களே. துயர்தீர் கடந்தை தடங்கோயில் சே தூங்கானை மாடம் தொழுமின்களே. பன்னீர்மை குன்றி செவி கேட்பிலா படல் நோக்கிற்கண் பவள நிற நன்னீர்மை குன்றி திரை தோலோடு நரை தோன்றும் காலம் நமக்காதல் முன். நன்னீர்மை குன்றி திரை தோலோடு நரை தோன்றும் காலம் நமக்கு ஆதல் முன். பொன்னீர்மை துன்ற புறந்தோன்றோன புனல் போதிந்த புன் சடையினானுரையும் தொன்னீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தொன்னீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. இறையூன் துகளோடு உடுக்கண் எய்தி இழிபாய வாழ்க்கை ஒழிய தவம். இறையூன் துகளோடிடுக்கண் எய்தி இழிபாய வாழ்க்கை ஒழிய தவம். நிறையூ நெறி கருதி நின்றீரெல்லாம் நீள்கழலே நாளும் நினைமின் சென்னி. பிறை சூழலங்கள் இலங்கு கொன்றை பிணையும் பெருமா பிரியாத நீர். துறை சூழ் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. உரை சூழ் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பல்வீழ்ந்து நா தளர்ந்து மெய்யில் வாடி பழிபாய வாழ்க்கை ஒழிய தவம். இல் சூழிடங்கருதி நின்றீர் எல்லாம் இறையே பிரியாது எழுந்தொழும்போது. இல் சூழிடங்கருதி நின்றீரெல்லாம் இறையே பிரியாதெழுந்து போம். கல் சூழரக்கன் காதர செய்தான் காதலியும் தானும் கருதி வாழும். தொல்சீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தொல்சீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. நோயும் பிணியும் அருந்துயரமோ நுகருடைய வாழ்க்கை ஒழிய தவம். வாயும் மனங்கருதி நின்றீரெல்லாம் மலர்மீசைய நான்முகனும் மண்ணும் விண்ணும் தாய அடியளந்தான் காண மாட்டா தலைவர் கிடம் போலும் தன் சோலைவின் தோயும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. தோயும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழு மின்களே. பகடூர் பசி நலிய நோய் வருதலார் பழிபாய வாழ்க்கை ஒழித்தவம். படுகு பகடூர் பசி நலிய நோய் வருதலார் பழிபாய வாழ்க்கை ஒழிய தவம். மகடூர் மயிர் கடந்த செய்கை யாரும் ஓடுதுவராடையரு நாடி சொன்ன. திகடீர்ந்த பொய்மொழிகள் தேர வேண்டா திரிந்திழையும் தானும் பொருந்தி வாழும். திகடீர்ந்த பொய்மொழிகள் தேர வேண்டா திரிந்திழையும் தானும் பொருந்தி வாழும். துகடீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. துகடீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. மன்னார் முழவதிரும் மாட வீதி வயற்காழி ஞான சம்பந்தன் நல்ல பெண்ணாகடத்து பெருங்கோயில் சேர் பிறையூரென்றும் தூங்கானை மாடம் மேயான். பெண்ணாகடத்து பெருங்கோயில் சேர் பிறையூரென்றும் தூங்கானை மாடம் மேயான். கண்ணார் கழல் பரவு பாடல் பத்தும் கருத்தோணர்ந்து கற்றாரும் கேட்டாரும் போய். கண்ணார் கழல் பரவு பாடல் பத்தும் கருத்தோணர கற்றாரும் கேட்டாரும் போய். விண்ணோர் உலகத்து மேவி வாழும் விதியதுவேயாகும் வினை மாயுமே.
விண்ணோர் உலகத்து மேவி வாழும் விதியதுவேயாகும் வினை மாயுமே. திருச்சிற்றம்பலம்.